வணக்கம், என்னோட பேர் நந்தகுமார். பட்டு வளர்ச்சித்துறையில் இளநிலை ஆய்வாளராக இருக்கேன். சார் பேர் பிரபாகர், இவரும் இளநிலை ஆய்வாளராக இருக்கார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரோட நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வேலூர் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைவர் அலுவலகத்தில் பட்டு வளர்ப்பு குறித்த கண்காட்சி அரங்கம் அமைத்திருக்கோம். பட்டு வளர்ப்பு குறித்து பல்வேறு வகையான வந்து விவசாயிகளுக்காக இந்த விவசாய பத்து குறை தீர்ப்பு கூட்ட நாள் அன்னைக்கு இன்றைக்கி நாங்கள் அமைச்சிருக்கோம் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில்.
இந்த கண்காட்சி வந்து வேலூர் மாவட்ட ஆட்சியர்.
இதோட மானிய திட்டங்களை பற்றி நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு உங்களுக்கு. இந்த தொழில் பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு ஏக்கர் விவசாய நிலம் இருக்கணும். ஒரு ஏக்கர் விவசாய நிலம் இருக்கும்போது தான் இந்த தொழிலை நம்ம பண்ண முடியும். தமிழக அரசு பட்டு வளர்ப்பு செய்கிற விவசாயிகளுக்கு அதிகபட்சமாக அஞ்சு ஹெக்டேர் வரைக்கும் மானியம் தராங்க. ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா நடவு மானியம் நாங்கள் தரோம். இது நடவு செஞ்ச பிறகு தான் நாங்கள் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா அவங்க அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணுவோம். செடி நட்டாச்சு, அதுக்கு அடுத்தபடியாக புழு வளர்ப்பு மனை கட்டணும். இந்த புழு வளர்ப்பு மனை வந்து குறைந்தபட்சமாக ஆயிரம் சதுர அடியில் கட்டணும். நம்ம ஆயிரம் சதுர அடி கட்டும் போது ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் மானியமாக அவங்களுக்கு நாங்கள் தரோம். புழு வளர்ப்பு மனை கட்டி முடிச்சதுக்கப்புறம் அதுக்குள்ளே புழு வளர்ப்பு தாங்கிகள் அமைக்கணும். நாம புழு வளர்ப்பு தாங்கிகள் அமைக்கும் போது ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள தளவாட பொருட்களாக நாங்கள் கொடுத்துட்றோம். எல்லாமே கொடுத்தாச்சு. இதுக்கு வந்து அவங்களுக்கு பயிற்சி வந்து ரொம்ப முக்கியம். எந்த ஒரு தொழில் பண்ணுறதாலும் பயிற்சி முக்கியம். இதுக்காக நாங்கள் ஒசூரில் இருக்கிற பட்டு பயிற்சி மையத்தில் ஐந்து நாள் பயிற்சியும் கொடுக்குறோம். நாங்கள் ஐந்து நாள் பயிற்சி கொடுத்தாச்சு. இப்போ செடி நட்டாச்சு, ஷெட்டு கட்டி எல்லாமே முடிச்சாச்சு.
செடின்றது நீங்கள் நட்டு எத்தனை நாளில் வரும்? மாத கணக்கா?
புதுசாக புதுசாக செடி நடும்போது அது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரெண்டரைலேருந்து மூணு மாதம் ஆகும் வளர்ந்து வரத்துக்கு. அதுக்கப்புறம் நாம் ஒவ்வொரு நாற்பத்தஞ்சு நாள் அதுக்கு தேவையான உரங்களெல்லாம் நம்ம போட்டு பராமரிக்கணும்.
அது எப்படி பராமரிக்கிறது?
தோட்டத்தை மற்ற பயிர் மாதிரி தான் உரங்கள் போட்டு நம்ம பராமரிக்கணும்.
அதுக்கு அடுத்தது இந்த முட்டை மாதிரி வரும்ல ஃபஸ்ட்டு.
இப்போது இதுதாங்க பட்டு முட்டை.
ஆ இது
இது வந்து பட்டு முட்டை. இது இது வந்து
ஆ
பொரிச்சதுக்கப்புறம் முதல் பருவம், இரண்டாம் பருவம்னு ரெண்டு பருவம் வரும். இந்த ரெண்டு பருவமும் வந்து இளம்புழு வளர்ப்பு மையம்னு தனியாக ஒரு ச சாக்கி சென்டர் இருக்கும். அவங்க வளர்த்து கொடுத்துருவாங்க. அவங்க வளர்த்து விவசாயிகிட்ட மூன்றாம் பருவத்தில் கொடுப்பாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இதோட பருவம் மொத்தம் அஞ்சு பருவம் வரும். மூன்றாம் பருவம்,
ம்
அடுத்து நான்காம் பருவம் வரும், அதுக்கடுத்து ஐந்தாம் பருவம். இந்த ஐந்தாம் பருவம் வரைக்கும் விவசாயிங்க வளர்த்து
ம்
வளர்த்து முடிச்ச பிறகு இது இந்த மாதிரி கூடு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிடும். இதோட ப்ராசஸ் மொத்தம் பார்த்தீங்கன்னா விவசாயிகிட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாள் இருக்கும். உங்களுக்கு இருபத்தி ரெண்டு நாள் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி கூடு எடுத்து அவங்க அரசு பட்டு கூடு அங்காடியில் எடுத்துன்னு போய் சேல்ஸ் பண்ணிடலாம்.
இந்த மருந்து பொருட்களெல்லாம் வந்து புழுவுக்கு வந்து புழுக்களுக்கு வந்து எந்த நோய்க்கு நோய் கிருமியும் வராத மாதிரி பாதுகாக்கிறதுக்காக புழுக்கள் மேலே இந்த மருந்து பொருட்களெல்லாம் நம்ம தூவ வேண்டியதாக இருக்கும். இது மருந்து பொருட்கள். இதை திரும்ப நம்ம மார்க்கெட்டில் போட்டோன்னே அங்கே இருக்கிற ரீலருங்க வந்து இந்த மா கக்குன்னு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இது புழு வளர்ப்பு மனை மாடல் இது.
இது ப- பட்டு நூல்.
ஆமாம், நம்மக்கிட்ட வந்து கக்குன் வாங்கிட்டு போகிற ரீலருங்க இதிலிருந்து நூல் எடுப்பாங்க நமக்கு. சில்க் சில்க் இது.
நூல் எடுத்து இது என்ன சொன்னீங்க?
இது வந்து பட்டு புழு வளர்ப்பு மனை. இதுக்குள்ளே தான் நம்ம ரேக் போடுவோம். இந்த மாதிரி ஷெட்டு போடும்போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா நம்ம மானியம் தரோம். ஆயிரம் சதுர அடியில்.
அதாவது அரசாங்கம் விவசாயிகளுக்கு தருது.
ஆமாம், முப்பத்தி தரோம்.
ஊக்கத்தொகை. அது அந்த ஃபஸ்ட்டு பட்டு
அது வந்து மல்பரி தோட்டம். அந்த மாதிரி நடும் அந்த மாதிரி நடவு பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா தரோம். அதுக்கடுத்து புழு வளர்ப்பு மனை ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டும்போது ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா தரோம். இது உள்ள அந்த மாதிரி புழு வளர்ப்பு தாங்கிகள் ரேக் போடணும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மெட்டீரியலாக கொடுக்குறோம்.
இது மாதிரி ராக் போடும்போது அடுத்தது அந்த ப்ராசஸ் எப்படி?
ஆமாம், இந்த மாதிரி ரேக் போடணும் உள்ள. அதுக்கடுத்து அந்த மாதிரி முடிஞ்ச உடனே அது கூடு கட்டும். அந்த கூட்டை நீங்கள் அந்த மாதிரி லேபர் வச்சு பிரிக்கணும். பிரித்து இந்த மாதிரி கக்கூன் மார்க்கெட்லேருந்து சேல்ஸ் பண்ணுறீங்க. சேல்ஸ் பண்ண பிறகு உங்ககிட்ட இருந்து ரீலர் வாங்கிட்டு போய் அந்த மாதிரி நூல் எடுப்பாங்க. நூல் எடுத்து சில்க் நூல் எடுத்து இந்த மாதிரி நெசவு செய்வாங்க.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி இறுதியாக இந்த மாதிரி பட்டு இது மாதிரி வந்துடும்.
ஃபைனலாக பட்டு சேலை வந்துடுது. ஆமாம், பட்டு சேலை. நன்றி.